ஹலோ அண்ணா வணக்கண்ணா.
ஹலோ, வணக்கம் சொல்லுங்கள்.
அண்ணா வணக்கண்ணா, சதீஷ் பேசுகிறேங்கண்ணா மேட்டூர்லேருந்து.
யார்?
சதீஷ் பேசுகிறேங்கண்ணா மேட்டூர்லேருந்து. ஏற்கனவே வந்து உங்ககிட்ட பேசியிருக்கிறேன் அந்த பிள்ளை விஷயமா. அது என்னென்ன பிரச்சனை, அந்த பையன் வந்து உங்கள் நம்பரை போட்டுக்கிட்டு
ம்
ரொம்ப இது அவன் சரியில்லை. அந்த அந்த பையனும் சரியில்லை, இந்த பிள்ளையும் வந்து சரியில்லைங்கண்ணா. இது என்ன பிரச்சனை எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கு உதவி பண்ண தான் நான் வந்து முன் வரேண்ணா. அது இதே மாதிரி வந்து நானும் வந்து ஒரு சப்போர்ட் பண்ண போய் என்னோட ஃபேமிலி நம்பரு, என்னோட ஃபேமிலி ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து இதுங்க ரெண்டுமே வந்து ஆன்லைனில் விளையாடுற ஒரு ஃப்ராடுங்க.
ஆ
இது என்ன இதுன்னு தெரியல. இப்போ உங்கள் வீட்டு அட்ரஸ்லாம் வந்து இப்போ போட்டு வந்து அந்த பையன் யூடியூப்ல போட்டு ஹரிதாஸ் வீட்டு வாசல் தான் வீட்டு நம்பர்லாம் போட்டு வீடியோ போட்டுக்கிறானா ஹரிதாஸ்.
ம் இல்லை, அந்த யூடியூப் சொல்கிறீங்கள,
ஆமாண்ணா.
அது எனக்கு அனுப்பி வைங்க.
அண்ணா எனக்கு வாட்ஸ்அப் இல்லைண்ணா, வேற ஏதோ ஒரு நம்பர்லேருந்து உங்களுக்கு அனுப்பிட்டுங்களாண்ணா?
வேறு நம்பர்லேருந்து பரவாயில்ல, அனுப்பி வைங்க எனக்கு.
இல்லை
அது என்ன டீட்டெயில் அனுப்பி நான் வந்து இங்கே மெட்ராஸில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்.
இல்லை, கம்ப்ளைண்ட் பண்ணுங்கண்ணா. நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணா அண்ணா தேஜாஸ்விங்கிற பிள்ளை தெரியுமாண்ணா?
ஆ அதெல்லாம் தெரியும்.
உங்கள் ஃபோனு வந்து தொலைஞ்சதா வந்து அந்த பொண்ணு எடுத்ததா வந்து சொல்கிறாண்ணா அந்த பையன். இப்படி சொல்லி வந்து அந்த பிள்ளை ஃப்ராடா இல்லை இவன் ஃப்ராடான்னு வந்து எங்களால் உணர முடியல. உணர முடியலன்னா ரெண்டு பேருமே வந்து ஃப்ராடுங்க. ஆன்லைனில் வந்து 4-5 வருஷமா வந்து ஏமாற்றிக்கிட்டு எல்லாம் பண்ணுதுங்க. இப்போ இதுங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை வச்சு விளையாடுதுங்கண்ணா. இப்போ உங்கள் வீட்டு நம்பரு, இப்போ நீங்கள் வந்து இப்போ ஹரிதாஸ் உங்கள் பேர், திருவாரூரில் இருக்கிற மாதிரி உங்கள் வீட்டு நம்பரு எல்லாம் அந்த பையன் வந்து வீடியோ போடுறாங்கண்ணா. வீடியோ போட்டு ஹரிதாஸ் வந்து என்கிட்ட சாக போகிறான், அவனை நான் சும்மா விட மாட்டேன், எனக்கு என்கிட்ட போலீஸ் கொடுத்த சிஎஸ்ஆர் காப்பி இருக்குது, நான் எல்லாத்துக்கிட்டையும் பேசணும், கமிஷனர் தெரியும், அவங்களுக்கு தெரியும், இவங்களுக்கு தெரியும்னு வந்து வீடியோ போட்டு இருக்கிற பொம்பளை பிள்ளைகள்லாம் ஏமாற்றி அதுங்களை வந்து அதுங்க ஆபாச ஃபோட்டோலாம் வாங்கி அந்த பொண்ணுங்களை வந்து பிளாக்மெயில் பண்ணுற ஒரு ஆள் இந்த பையன்.
ம்
அந்த பிள்ளை எப்படின்னா வந்து நான் கமாண்டில் வந்து இருக்கிற பசங்கள்லாம் வந்து நிர்வாண ஃபோட்டோலாம் நைஸாக பேசி வாங்கி இது ரெண்டுமே சரியில்லைண்ணா. இந்த மாதிரி வந்து பண்ணுதுங்கண்ணா.
சரிங்க சார்.
நீங்கள் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்டெப் எடுங்க ப்ளீஸ், எனக்காக வந்து ஒரு ஸ்டெப் எடுங்க. அதுங்க என்ன ரெண்டு பேருமே வந்து உங்கள் பேர் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஹரிதாஸுங்கிற உங்கள் பேர் திருவாரூர் இருப்பீங்களாட்டு. அந்த பொண்ணு வந்து நீங்கள் ட்ரெயினில் வந்து செல்ஃபோனை மிஸ் பண்ணிட்டீங்களாமா? ட்ரெயினில் வந்து செல்ஃபோன் மிஸ் பண்ணிட்டீங்க, வீட்டு வேலைக்கார.
சரிங்க சார். நீங்கள் வந்து எனக்கு இருக்கிறதுனா ஏதாவது எனக்கு வந்து அனுப்பி வைங்க.
அண்ணா
ஏதாவது டீட்டெயில் இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட இருந்தால் எனக்கு அந்த யூடியூப் சொல்கிறீங்கள,
ஆமாண்ணா. அண்ணா அந்த பொண்ணு அண்ணா உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசின அந்த பையன் பேர் கேட்டிங்களா நீங்கள்?
அந்த டீட்டெயில் அனுப்பி வைங்க. நான் எதுவும் கண்டுக்கலைங்க, அதை பற்றி நான் வந்து பேசிக்கிறது இல்லை.
நீங்கள் வந்து வீட்டு வேலைக்காரி அப்படிங்கிற மாதிரி உளறிட்டீங்களா? என் ஃபோன் வந்து அங்கே தொலைஞ்சு போச்சு, வீட்டு வேலைக்காரி எடுத்துட்டு போயிட்டாங்கிற மாதிரி சொல்லிட்டீங்களா?
சார் இருங்க சார், நீங்கள் சொன்ன டீட்டெயில்ஸ் இப்போ சொன்னீங்கல்ல, யூடியூப் டீட்டெயிலு அது எனக்கு அனுப்பி வைங்க.
ஆ
நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
சரிங்க
ஆமாம், என்ன அது வந்து எனக்கு வந்து அனுப்பி வைங்க.
சரிங்க.
அதை ப்ரூஃப் பண்ணி அதை வந்து ரெக்கார்டை காமிச்சு நான் போய் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்.
அந்த பையன் ஃபோட்டோ தெரிஞ்சால் பாலிமர்லேயே கொடுக்கலாங்க. நீங்கள் அந்த பையன் பேரை விசாரிச்சீங்களா?
ஐயா நீங்கள் வந்து இப்போ சொல்கிற டீட்டெயில் எனக்கு அனுப்பி வைங்க ஐயா.
இல்லைங்க, ஒரு யாரையும் வந்து நம்ம தவறாக பேசக்கூடாது. இப்போ வீட்டு வேலைக்காரி செல்ஃபோனை திருடிட்டு போயிட்டான்னு வந்து நீங்கள் வந்து அந்த பையன்கிட்ட சொல்லிக்கிறீங்க, அதை ரெக்கார்ட் போட்டோம், பப்ளிக்லேயே போட்டோம். நீங்கள் வந்து அவன் மேலே ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும்.
சரிங்க ஐயா, நீங்கள் சொல்கிறது புரியுது எனக்கு.
அந்த அந்த பையனை வந்து நீங்கள் இல்லைங்க, அந்த பையனை வந்து நீங்கள் யார் என்ன ஊருப்பான்னு விசாரிச்சீங்களா?
நீங்கள் யூடியூபுக்கு சொல்லுங்க சேனலு. இல்லை இல்லை இல்லை.
ஏன் விசாரிக்கல? நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறீங்க, ஏன் விசாரிக்கல? நீங்கள் வந்து யாருப்பா என்னப்பா எதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுற, நீங்கள் யாருன்னு வந்து ஒரு வார்த்தை.
சரிங்க அண்ணா, நீங்கள் நான் தப்பு பண்ணிட்டேன்னு வச்சிங்களேன், நீங்கள் வந்து அந்த டீட்டெயில் கொஞ்சம் அனுப்புங்க. நான் வந்து மேற்கொண்டு வந்து போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறேண்ணே.
சரிங்க, உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுறேங்க. நீங்கள் அந்த பையன் உங்களுக்கு போட்ட வீடியோஸ் எல்லாமே நிறையா இருக்குது. நிறைய ஒன்றா ரெண்டா உங்கள் வீட்டு அட்ரஸே போட்டான். உங்கள் வீட்டுக்கு அந்த வெளியில் எழுதிக்கிறீங்களா அந்த காம்பவுண்ட் சவரில் நம்பரு, அதை கூட வந்து வீடியோ பிடிச்சி போட்டோம். உங்கள்
சரிங்க அண்ணா, நீங்கள் அனுப்புங்க டீட்டெயில் ஏதாவது ஒன்று அனுப்புங்க. நான் வந்து மேற்கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறது ஏற்பாடு பண்ணி நான் கொடுக்குறேங்கண்ணே.
சரிங்க சார், கம்ப்ளைண்ட் கொடுங்க. அந்த உங்கள் செல்ஃபோன் எங்கே தொலைஞ்சி? உங்கள் வீட்டில் வேலை செஞ்ச ஆள் தான் எடுத்துகிட்டு போனாங்களா?
அது சரியாக தெரியும். அது 4-5 வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சதுங்க.
சரிங்க
ஆ
சரிங்க. உங்கள் ஃபோன் நம்பரு உங்கள் ஆடியோலாம் போட்ட பையனை என்ன பண்ண போகிறீங்க?
நீங்கள் கொஞ்சம் டீட்டெயில் கொஞ்சம் அனுப்பி வைங்க ஐயா.
இல்லைங்க, பாலிமர் நியூஸ் வந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு கவர்மெண்ட், உங்கள் பேர் ஹரிதாஸ் தானா?